வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகம் முழுவதும் குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் மழைநீர் சேமிப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னையில் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மைப் பணியாளர்களை அப்புறப்படுத்த தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சைபான் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்யா ஹேமந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்குமாறு மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய பிரதேசத்தின் விதிஷாவில் உள்ள தமது இல்லத்தில் அவர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தேசிய கொடி நமது பெருமை, கௌரவம் மற்றும் எண்ணற்றோரின் தியாகத்தின் அடையாளமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்திலும் இந்த இயக்கத்தின் கீழ் பல்வேறு இடங்களில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒவ்வொரு ஆண்டும் நாட்டின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இல்லந்தோறும் மூவர்ண கொடி இயக்கத்தை மத்திய அரசு முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ராசிபுரத்தில் இல்லந்தோறும் மூவர்ண கொடி 2025 விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. ராசிபுரம் பழைய பேருந்து நிலையம் அருகிலிருந்து தொடங்கிய இந்த பேரணியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பழைய பேருந்து நிலையம், சேலம் சாலை, பிரதான சாலை வழியாக அனைவரும் கையில் தேசிய கொடி ஏந்தி ஊர்வலமாக நடந்து வர நகராட்சி அலுவலகத்தில் இந்த பேரணி நிறைவடைந்தது. அங்குள்ள வளாகத்தில் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராசிபுரம் நகரின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்தனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
தமிழகம் முழுவதும் 27 லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இந்த முகாமை தொடங்கி வைத்து பேசிய அவர், இன்று முதல் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட 7 மாவட்டங்களுக்கு இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். இதன்படி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை இந்த தடுப்பூசி போடப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். அனைத்து குழந்தைகளுக்கும் தடுப்பூசி செலுத்துவதை உறுதி செய்யும் வகையில் சம்பந்தப்பட்ட அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் திரு மா. சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் 20 இடங்களில் சுற்றுலா வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற சுற்றுலாத்துறை அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், பூம்புகார், மாமல்லபுரம், முதலியார்குப்பம், ஏற்காடு, கொல்லிமலை, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் சுமார் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இப்பணிகளை விரைந்து முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வருமாறு அறிவுறுத்தினார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் நீர்நிலைகளை தூர்வாரி மழைநீரை சேமிக்க முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
திருப்பத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழைக்காலங்களில் உபரி நீர் சேமிக்கப்பட்டதன் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் அதிகரித்து பாசனத்திற்கு தேவையான தண்ணீர் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். ஏழை மாணவர்கள் நலனுக்காக அஇஅதிமுக ஆட்சியில் அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்ட நிலையில் தற்போதைய திமுக அரசு 207 பள்ளிகளை மூடிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நிலத்தடி நீர் மாசுபடுவதை தடுக்க தொழிற்சாலை கழிவு நீரை சுத்திகரித்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம். சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முறையான அனுமதியின்றி போராட்டம் நடத்தி வரும் தூய்மைப் பணியாளர்களை கலைந்து செல்ல உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவத்சவா தலைமையிலான அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் நடைபாதையை ஆக்கிரமித்து போராட்டம் நடத்த முடியாது என்பதால் அவர்களை அப்புறப்படுத்த உத்தரவிட்டனர். எனினும் அரசுக்கு முறையாக விண்ணப்பித்து அவர்களுக்கு ஒதுக்கப்படும் இடத்தில் போராட்டம் நடத்தலாம் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். இதனிடையே திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய தூய்மைப் பணியாளர் நலவாரிய தலைவர் திரு ஆறுசாமி, தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகள் குறித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அவர்களது போராட்டத்திற்கு தீர்வு காணப்படும் என்று தெரிவித்தார். இந்நிலையில் தங்களது கோரிக்கைகள் குறித்து அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் முடிவு ஏதும் எட்டப்படாததால் போராட்டம் தொடரும் என்று தூய்மைப் பணியாளர்கள் அறிவித்துள்ளனர். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் திரு ஆர்.என். ரவி பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். பல்வேறு பாடப்பிரிவுகளில் முதல் மதிப்பெண் பெற்ற 109 பேருக்கு தங்கப் பதக்கங்களையும் ஆளுநர் வழங்கினார். விழாவில் மும்பை இந்திய புவி காந்தவியல் நிறுவனத்தின் இயக்குநர் திரு திம்ரி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார். சேலம் தொலைத்தொடர்பு மண்டலத்திற்குட்பட்ட 3 மாவட்டங்களில் 4G சேவை வழங்க BSNL நிறுவனம் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அதன் இணை பொது மேலாளர் திருமதி சுபா தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தடையற்ற மற்றும் துல்லியமான சேவைகளை வழங்க ஏதுவாக புதிய தொலைத்தொடர்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
கொல்லி ஹில்ஸ், ஏற்காடு இந்த பகுதியில் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 டவர், 12 ஏற்காடுலையும் 18 கொல்லி ஹில்ஸ்லையும் நிறுவியிருக்கோம். இந்த டவர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே மலைவாழ் மக்களுக்காகவே, எங்க நெட்வொர்க்கே இல்லையோ அங்க வந்து நம்ம இந்த டவர்ஸ் போட்டிருக்கோம். இது எதுக்காகன்னா மலைவாழ் மக்கள் வந்து அங்கே எந்த ஒரு கவரேஜும் இல்லாத இடத்துல பயன்படணும் அப்படின்றதுக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லாம் இப்போ நல்லபடியாக அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. போன மாதம் வந்து நம்ம டேட்டா எடுத்து பார்க்கும்போது எல்லா டவர்லேயும் 50 GB ஒரு நாளைக்கு போயிட்டு இருக்கு. அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லா மக்களுமே அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்தில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக சுமார் 21 கோடி ரூபாய்க்கான காசோலையை அமைச்சர்கள் திரு தாமோ அன்பரசன், திரு சேகர்பாபு ஆகியோர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநரிடம் வழங்கினர். வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் உயிரி தொழில்நுட்பம் குறித்த 2 நாள் பன்னாட்டு கருத்தரங்கை துணைவேந்தர் திரு ஆறுமுகம் இன்று தொடங்கி வைத்தார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பட்டாசு ஆலைகளில் மூன்றாவது நாளாக இன்றும் வருமான வரி சோதனை நடைபெற்றது. அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தி ஈரோட்டில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். நாமக்கல் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் நேரடி சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக ஆட்சியர் திருமதி துர்கா மூர்த்தி தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்த தேர்வர்கள் நாளை முதல் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்குநர் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் பூனாயிருப்பு தொடக்கப்பள்ளியில் காலை உணவு உட்கொண்ட மாணவர்கள் 8 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதை அடுத்து கும்பகோணம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். சைபான் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்யா ஹேமந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நார்தன் மரியானாஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 4-15, 15-9, 15-7 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் நொடோகா சுனாகாவாவை வென்றார். இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சங்கர் ஹெய்ஸ்னம், அஜய் மாலிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-2, 6-1 என்ற செட் கணக்கில் தென்னாப்பிரிக்காவின் ரூபன் ஈத்தன் இணையை வென்றது. தாய்லாந்து சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரணய் கட்டா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-10, 15-21, 21-18 என்ற செட் கணக்கில் மலேசியாவின் டான் ஷென் ஷெங்கை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் அதிதா ராவ் மற்றும் மான்சி சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் இரட்டையர் பிரிவில் அபூர்வா சாக்ஷி இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகம் முழுவதும் குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் மழைநீர் சேமிப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னையில் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மைப் பணியாளர்களை அப்புறப்படுத்த தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சைபான் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்யா ஹேமந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.